திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பெரிய மூக்கனூர் சிங்கார வீதியில ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மதமா எருதுவிடும் திருவிழா. இதுல முதல் நாலு பரிசு வந்து வண்டி வச்சிருக்காங்க. கடைசி பரிசு அறுபதாவது பரிசு சீலிங் ஃபேனு. கட்டணம் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். தெருவை பத்தி சொல்லணும்னா ஒரு நைன்டி பர்சன்ட் தடி கட்டும் பணிகள் முடிஞ்சாச்சு. ரோடுன்றதுனால போக்குவரத்துக்காக அங்கங்க ஓப்பன் விட்டுருக்காங்க. தார் ரோடு எட்டு சில்லற வரும். தெரு கரெக்டா எங்க இருக்குன்னா நம்ம திருப்பத்தூர் ஆசி நகர்ல இருந்து புதுப்பேட்டை போற ரூட்ல அச்சமங்கலம் தாண்டி வந்து பெரிய மூக்கனூர் தெரு இருக்கு. லொகேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அட்டை வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் இருநூத்தி ஐம்பது அட்டைகள் மட்டும் தான் கொடுக்குறோம்னு விழாக்குள்ள சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு அட்டைகள் மட்டும் தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேட்ச், பேட்சுக்கு ஐம்பது மாடுகள். ரெண்டு மணி வரைக்கும் தான் டைமிங் கொடுப்பாங்க. ஸோ அதனால காலையிலே வந்து வழி காமிச்சிட்டு ஏழரை மணிக்கெல்லாம் விழா ஸ்டார்ட் ஆயிரும். தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் பேட்ச் இருக்கிற காளைகள் வந்து காலையிலே விடுங்க. அப்புறமா தான் பின்னாடி இருக்கிற காளைகள் வந்து ரெண்டு மணிக்குள்ள விட்டு முடிக்க முடியும். முடிஞ்சா அடுத்த வீடியோல மூக்கனூர் சிங்கார வீதிக்கு என்னென்ன காளைகள் வரப்போகுதுன்றத நெக்ஸ்ட் வீடியோல நான் போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன காளைகள் வரப்போகுதுன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த சுவாரஸ்யமான எருதுகட்டு அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.